இன்று உலகெங்கிலும் வாழும் இந்துக்களும் கைலாசாவின் குடிமக்களும் ஒரு வரலாற்றுச் சிறப்புமிக்க மைல்கல்லை கொண்டாடுகிறார்கள். சனாதன இந்து தர்மத்தின் ஜகத்குரு மகா சந்நிதானம் பகவான் ஸ்ரீ நித்யானந்த பரமசிவம் அவர்களின் நாற்பத்து ஒன்பதாவது அவதார தினோத்சவம். நாற்பத்தி எட்டு ஆண்டுகள் நிறைவடைந்து நாற்பத்தி ஒன்பதாவது ஆண்டில் அடியெடுத்து வைக்கும் இந்த நன்னாளில் பரமசிவ பரம்பொருளின் வாழும் அவதாரமான பகவான் ஸ்ரீ நித்யானந்த பரமசிவம் அவர்கள் கைலாசாவின் நித்யானந்தோத்சவத்தை முன்னிட்டு பகவான் ஸ்ரீ நித்யானந்த பரமசிவம் அவர்கள் அருளிய வரலாற்று சிறப்புமிக்க சத்சங்கத்தை அருளினார்கள்.
அகத்திலே இந்த காலம் எனும் திரைப்படம் ஓடுகின்ற திரை நாம் என்று உணர்ந்து திரைப்படத்திற்குள் சிக்காது திரையாக இந்த காலம் நம்மீது ஓடுவதை பார்த்து காலம் எனும் ரயிலில் அமர்ந்திருக்கும் பயணிகள் அல்ல நாம், காலம் எனும் ரயில் ஓடுகின்ற தண்டவாளம் நாம் என்பதை புரிந்து ஜீவன் முக்த வெற்றி வாழ்வை பெறுவோம். பரமவிருத்தி கண்டு ஜீவன் முக்த வெற்றி அடைவோம்.
கைலாசாவின் உயரிய விருதான ஓம் விருது அமெரிக்காவின் முக்கிய தலைவர்களுக்கு வழங்கப்பட்டது. உலகளாவிய நாடுகளின் தலைவர்கள், தூதுவர்கள், முக்கிய பிரமுகர்கள் மற்றும் அரச குடும்பத்தினர் இதில் கலந்து கொண்டனர். திருவண்ணாமலை முதல் லாஸ் ஏஞ்சல்ஸ் வரை உலகெங்கிலும் உள்ள கைலாசா கோயில்களில் பக்தர்கள் பக்தி பரவசத்துடன் பல்வேறு சேவைகளை சமர்ப்பித்தனர். குறிப்பாக பகவான் ஸ்ரீ நித்யானந்த பரமசிவம் அவர்களுக்கு பட்டாபிஷேகம் மற்றும் ராஜோபசார சேவைகள் நடைபெற்றன. ஆயிரத்தி எட்டு வகையான இயற்கை மற்றும் ஆயுர்வேத நெய்வேத்தியங்கள் படைக்கப்பட்டன. ஆயிரக்கணக்கான பக்தர்கள் பிரத்யக்ஷ பாத பூஜை செய்து குரு சிஷ்ய பரம்பரையை தழைக்கச் செய்யும் ஜகத்குருவிற்கு தங்கள் நன்றியை தெரிவித்துக் கொண்டனர். ஆன்மீக விழிப்புணர்வின் உலகளாவிய எல்லையை விரிவுபடுத்தும் வகையில் புதிய கைலாசாக்கள் மற்றும் தூதரகங்களை கைலாசாவின் ஜகத்குரு மகா சந்நிதானம் பகவான் ஸ்ரீ நித்யானந்த பரமசிவம் அவர்கள் திறந்து வைத்தார்கள். வேத அறிவியலை தொழில்நுட்பத்துடன் இணைக்கும் வகையில் கைலாசா பல டிஜிட்டல் கருவிகளை வெளியிட்டுள்ளது. மேம்படுத்தப்பட்ட இ சிட்டிசன் போர்ட்டல் உலகெங்கிலும் உள்ள குடிமக்களை ஒருங்கிணைக்கிறது. நித்யானந்தா இந்து பல்கலைக்கழகம் பகவான் ஸ்ரீ நித்யானந்த பரமசிவம் அவர்களின் புத்தகங்களையும் மொழிபெயர்ப்புகளையும் வெளியீடுகளையும் பகவானது திருப்பாதத்தில் சமர்ப்பித்தனர். இருபத்தி எட்டு நாட்கள் நடைபெறும் இந்த நித்யானந்தோத்சவத்தில் பகவான் ஸ்ரீ நித்யானந்த பரமசிவம் அவர்கள் அனைத்து உயிர்களுக்கும் ஆசிகளை வழங்குகிறார்கள்.
நாற்பத்தி ஒன்பதாவது ஜெயந்தி திருநாளிலே, அவதார தின திருநாளிலே பரமசிவ பரம்பொருளின் பரம வெளிப்பாடாய் இருந்து அனைவருக்கும் பரமாத்வைதத்தை அருளி ஆசீர்வதிக்கின்றோம். எல்லோருக்கும் எல்லா மங்களமும் உண்டாகட்டும். ஆள்போல் தழைத்து அருகுபோல் வேரூன்றி மூங்கில் போல் சுற்றம் சூழ வாழையடி வாழையென பதினாறும் பெற்று பெருவாழ்வு வாழ்வீர்களாக.